வணக்கம் குழந்தைகளா. இன்று நாம் தமிழ் வகுப்பில் பார்க்க இருக்கும் பகுதி வகுப்பு ஐந்து இயல் மூன்று புதுவை வளர்த்த தமிழ் என்ற பாடத்தை இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். இந்த பாடத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த பாடத்தில் வரக்கூடிய கடினமான சொற்களை காண்போம். யாழினி, யா லி நி, யாழினி. கனக சுப்புரத்தினம், க ந க சு இப் பு ர இத் தி ந இம், கனக சுப்புரத்தினம். புரட்சி கவி, பு ர it C இக் க வி, புரட்சி கவி. பூங்குழலி, பூ இங் கு ள லி, பூங்குழலி. வாணிதாசன், வா நி தா ச இன், வாணிதாசன். தமிழ் ஒலி, த மி இல் ஓ லி, தமிழ் ஒலி. திருமுருகன், தி ரு மு ரு க இன், திருமுருகன். பிரபஞ்சன், பி ர ப இஞ்ச் ச இன், பிரபஞ்சன். இப்போ பாடத்துக்குள்ளே போகலாமா? இது வந்து நமக்கு உரையாடல் வடிவில் இந்த பாடப்பகுதி நமக்கு அமைஞ்சிருக்குது. கவனிங்க. யாழினியும் அவள் தந்தையும் புதுச்சேரியில் உள்ள பாரதிதாசன் அரங்கத்தை சுற்றி பார்க்கின்றனர். யாழினி தன் தந்தையுடன் உரையாடிக்கொண்டே வருகிறாள். யாழினி அங்கிருந்த படத்தை சுட்டி காட்டி, அப்பா, இவர் பாரதிதாசன் அல்லவா? எங்கள் பாடநூலில் இவருடைய படத்தை பார்த்திருக்கிறேன். அப்பா, ஆமாம், சரியாக சொன்னாய் யாழினி. இவரை புரட்சி கவி, பாவேந்தர் என சிறப்பித்து கூறுவர். இவர் புதுவைக்கு புகழ் சேர்த்த புதுமை கவிஞர். தமிழாசிரியராக பணி செய்து தமிழ் அறிஞர்கள் பலரை உருவாக்கிய பெருமைக்கு உரியவர். இவரை வந்து எப்படிலாம் சிறப்பு பெயர்கள் சொல்லி அழைக்கிறாங்க? புரட்சி கவி, பாவேந்தர், புதுவை புதுமை கவிஞர், இப்படிலாம் அவரை வந்து சிறப்பித்து கூறுறாங்க. யாழினி, இவருடைய இயற்பெயர் பாரதிதாசன் இல்லை, அவர் வைத்து கொண்ட பேர் என்று எங்கள் ஆசிரியர் கூட கூறினாரே.
அப்பா: ஆமாம் யாழினி, ஆசிரியர் கூறுவதை நீ நன்கு உற்று கவனித்திருக்கிறாய், பாராட்டுக்கள். பாரதிதாசனுக்கு அவர் பெற்றோர் இட்ட பெயர் கனக சுப்புரத்தினம். அவங்க அப்பா அம்மா பெ வச்ச பெயர் என்னது? கனக சுப்புரத்தினம். இளமையிலேயே கவி பாடும் ஆற்றல் கொண்டிருந்தார். பாரதியார் முன் எங்கெங்கு காணினும் சத்தியடா என்ற பாடலை பாடிக்காட்டினார். பாரதியார் மீது அன்பும் பாசமும் பற்றும் உடையவர். அதனால்தான் தம் பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார். பாரதியார் மேலே கொண்ட பற்றுனாலதான் அவர் தன்னோட பேரை எப்படி மாற்றிக்கிட்டாரு? பாரதிதாசன் மாற்றிக்கிட்டாரு. யாழினி: அருமை அருமை. அப்பா, எனக்கு ஒரு ஐயம். பாரதியார் புது புதுச்சேரியை சேர்ந்தவர் இல்லையா? அப்பா: இல்லையம்மா, பாரதியார் எட்டயபுரத்தில் பிறந்தவர். பாரதியார் எங்கே பிறந்தார்? எட்டயபுரத்தில் பிறந்தவர். ஆனால் விடுதலை போராட்ட காலத்தில் ஏறக்குறைய பத்து ஆண்டுகள் புதுவையில் தங்கி இருந்துள்ளார். இங்கிருந்த போதுதான் பாஞ்சாலி சபதம், குயில் பாட்டு, கண்ணன் பாட்டு ஆகிய முப்பெரும் காவியங்களை படைத்துள்ளார். பாரதியார் படைத்த முப்பெரும் காவியங்கள் எது? பாஞ்சாலி சபதம், குயில் பாட்டு, கண்ணன் பாட்டு. அவரை பெருமைப்படுத்தும் வகையில் அவர் கவிதை எழுதுவது போன்ற சிலையை அங்கு வைத்திருக்கிறார்கள். யாழினி: இப்பொழுது புரிந்து கொண்டேன். பாரதிதாசனுக்கு புரட்சி கவி என்ற பட்டம் வழங்கியதாக கூறினீர்களே, அவருக்கு யார் கொடுத்தார்கள் அப்பா? பாரதிதாசனுக்கு புரட்சி கவி என்ற பட்டம் கொடுத்துருக்காங்க, அது யார் கொடுத்தாங்கன்னு கேட்குறா. அப்பா: தந்தை பெரியார் தாம் புரட்சி கவி என்ற பட்டத்தை பாரதிதாசனுக்கு கொடுத்தார். தமிழின் சிறப்பை, பொது உடைமையை, பெண்ணின் பெருமையை பாடியவர் பாரதிதாசன். என்னதை பற்றி பாடியிருக்காரு? தமிழினுடைய சிறப்பு, பொது உடைமை, பெண்களுடைய பெருமை, பெண்ணின் பெருமை பாடியவர் பாரதிதாசன். யாழினி: அப்பா, பாரதிதாசனின் பாடல் ஒன்று சொல்லுங்களேன். சொல்கிறேன் யாழினி. தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர் என்று பாடி தமிழ் மீது தாம் கொண்டிருக்கும் பற்றை வெளிப்படுத்தினார். அது மட்டுமன்று, இயற்கை, பெண் விடுதலை போன்ற பல கருத்துக்களை முன்வைத்து நிறைய பாடல்களை பாடியுள்ளார். அவருடைய பாடல்களை பாரதிதாசன் கவிதைகள் என்னும் பெயரில் வெளியிட்டுள்ளனர். பாரதிதாசனுடைய பாடல்களை படிக்கணும்னா நம்ம எந்த புக் எடுத்து படிக்கணும்? பாரதிதாசன் கவிதைகள் என்ற புத்தகத்தை வாங்கினோம்னா அவர் எழுதிய எல்லா பாடல்களையும் நாம் படிக்கலாம். யாழினி, அப்பா இங்கே பாருங்களேன், இந்த புத்தகத்தின் பெயர் இருண்ட வீடு என்று இருக்கிறது. அப்பா, இந்த புத்தகம் கூட பாரதிதாசன் எழுதியதுதான். பாரதிதாசன் எழுதிய நூல் எது? இருண்ட வீடு. குடும்ப விளக்கு எனும் நூலில் கல்வியின் உயர்வை சொன்னார். இருண்ட வீட்டில் கல்வியின் கல்லாமையின் இழிவை கூறினார். அதாவது கல்வியை பற்றி உயர்வாக சொல்கிற நூல் குடும்ப விளக்கு. கல்வி கல்லா கல்லாமையோடைய கஷ்டத்தை ஒருத்தவங்க படிக்கலைன்னா அவங்க வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டப்படணும். இது போல் கல்வி கல்லாமையோட இழிவை பற்றி சொல்கிறது இருண்ட வீடு. யாழினி, அப்பா இங்கே பல நூல்கள் பல நூல்களில் அவர் பெயர் இருக்கிறதே. அப்பா, ஆமாம் யாழினி, அத்தனையும் பாவேந்தர் பாடியதுதான். அழகின் சிரிப்பு, பாண்டியன் பரிசு, தமிழியக்கம், குறிஞ்சித்திட்டு, புரட்சிக்கவி, இசையமுது என எழுபத்தி ரெண்டு நூல்களுக்கு மேல் பாடி தமிழுக்கு பெருமை சேர்த்துள்ளார் பாரதிதாசன். பாரதிதாசன் என்னென்ன நூல்களை இயற்றிருக்காரு? அழகின் சிரிப்பு, பாண்டியன் பரிசு, தமிழ் இயக்கம், குறிஞ்சித்திட்டு, புரட்சிக்கவி, இசையமுது. இது மட்டும் இல்லை, அவர் எழுபத்தி ரெண்டு நூல்களுக்கு மேலே எழுதியிருக்காரு. யாழினி, அப்பா அங்கே பாருங்கள், பக்கத்து வீட்டு பூங்குழலி. அப்பா, அடடே வாமா பூங்குழலி, எங்கே இந்த பக்கம்? பூங்குழலி, வணக்கம் மாமா, பள்ளி நாடகத்தில் நடிப்பதற்காக பாரதிதாசனின் பிசிராந்தையார் நூலை தேடி படிக்க வந்தேன். பாரதிதாசனுடைய நூல் இன்னொன்று என்னது? பிசிராந்தையார். யாழினி, அப்பா பாரதிதாசன் நாடகம் கூட நாடகங்கள் கூட எழுதியிருக்கிறாரா? அப்பா, ஆம், முப்பத்தி மூன்று நாடகங்கள நாடகங்களுக்கு மேல் எழுதியுள்ளார். பூங்குழலி வாசிக்க விரும்பும் பிசிராந்தையார் நாடக நூல் சாகித்ய அகாதமி விருது பெற்றுள்ளது. பிசிராந்தையார் நூலுக்கு என்ன விருது கொடுத்துருக்குறாங்க? சாகித்ய அகாதமின்ற விருதை கொடுத்துருக்குறாங்க.
யாழினி, முத்தமிழிலும் வல்ல வல்ல நம் பாரதி பாவேந்தரின் நூல்களை இனிமேல் நானும் படிக்கப் போகிறேன் அப்பா. அப்பா, புதுவை தந்த பாவேந்தர் பாரதிதாசன் பெயரால் தமிழக அரசு ஆண்டுதோறும் சிறந்த தமிழறிஞர்களுக்கு விருது வழங்கி சிறப்பு செய்கிறது. புதுவையில் பிறந் புதுவை தந்த பாவேந்தர் பாரதிதாசனுடைய அவருடைய பெயரில் என்ன பண்ணுறாங்க, நம்மளோட தமிழக அரசு என்ன பண்ணிகிட்ருக்குது, சிறந்த தமிழாசிரியர்களுக்கு அவங்க வந்துட்டு விருதுகள் கொடுத்துட்ருக்காங்க. யாருடைய பெயரில்? பாவேந்தர் பாரதிதாசனுடைய பெயரில் கொடுத்துட்ருக்காங்க. யாழினி, மகிழ்ச்சியாக இருக்கிறது. இவர் மட்டுமன்றி வேறு யாரேனும் தமிழ் சான்றோர்கள் புதுவையில் உள்ளனரா? பாவேந்தர் போல புதுவையில் வேற யாராவது இனி தமிழ் சான்றோர்கள் இருக்கிறாங்களான்னு கேட்குறான். அப்பா, பலர் இருக்கின்றனர். அவர்களுள் வாணிதாசன், புதுவை சிவம், தமிழொலி, பிரபஞ்சன் போன்றோர் குறிப்பிடத்தக்கவர்கள். இன்னையும் புதுவையில் இருக்கக்கூடிய தமிழ் சிறந்த தமிழ் அறிஞர்கள் யார் யார் சொல்கிறாங்க? வாணிதாசன், புதுவை சிவம், தமிழொலி, பிரபஞ்சன். அடுத்தது பாருங்க, பூங்குழலி. வாணிதாசனை பற்றி சொல்லுங்கள் மாமா. அப்பா, தமிழ், பிரெஞ்சு, ஆங்கிலம் முதலிய மொழிகள் அறிந்தவர் வாணிதாசன். ரமி என்ற புனை பெயரில் எழுதிய இவருக்கு பெற்றோர் வைத்த பெயர் எத்திராசலு என்கின்ற அரங்கசாமி. வாணிதாசனை பற்றி சொல்கிறார். வாணிதாசனுக்கு எத்தனை மொழிகள் தெரியுமாமா? மூணு மொழிகள் தெரியுமாமா. எது எது? தமிழ், பிரெஞ்சு, ஆங்கிலம். இந்த மூணு மொழிகள்லையும் அவர் சிறந்திருந்திருக்காரு. வாணிதாசன் வேறொரு புனை பெயரில் அவர் வந்து எழுதியிருக்கிறாரு. என்ன பெயர்? ரமி. இவருக்கு பெற்றோர் வைத்த பெயர் என்ன? எத்திராசலு என்கின்ற அரங்கசாமி. அடுத்தது யாழினி. அவரின் படைப்புகளை பற்றி கூறுங்கள் அப்பா. அப்பா, பாரதிதாசன் நடத்திய தமிழ் வகுப்பில் அவரிடம் இலக்கண இலக்கியங்களை கற்றுத் தேர்ந்தவர்கள் கவிஞர் வாணிதாசனும் புதுவை சிவமும். பாரதிதாசன் வந்துட்டு நடத்தின இலக்கண இலக்கிய வகுப்பு, அவர் தமிழ் வகுப்பு நடத்தியிருப்பார் இல்லையா, அவர்கிட்ட படித்தவங்க யார் யாருன்னு சொல்கிறாங்க? ரெண்டு பேர், கவிஞர் வாணிதாசனும் புதுவை சிவமும். இந்த ரெண்டு பேருமே வந்துட்டு பாரதிதாசன் கிட்ட படித்த மாணவர்கள். பாரதிதா பாரதியாரின் பிறந்த நாள் அன்று பாரதி நாள் இன்றடா பாட்டிசைத்து ஆடடா அப்படின்னு வாணிதாசன் பாடிய பாடல் தான் அவருக்கு முதல் பரிசை பெற்று தந்தது. அந்த பாடல் அப்பதான் அவருக்கு முதல் பரிசை அவர் வாங்குறாரு. பூங்குழலி, அப்படி என்றால் வாணிதாசனுக்கும் புதுவை சிவத்திற்கும் கவிதை எழுத கற்றுத்தந்தவர் பாரதிதாசனாமாமா? அப்பா, ஆமாம். யாப்பு இலக்கணம் பயின்றதோடு புலவர் தேர்வு எழுதியும் இருவரும் தேர்ச்சி பெற்றனர். பாவேந்தரின் கவிதா மண்டலத்தைச் சேர்ந்தவர்களாக கருதப்பட்ட இருவருமே பல்வேறு நூல்களை எழுதியுள்ளனர். வாணிதாசனின் கொடிமுல்லை என்னும் நூல் சிறப்பு பெற்றது. வாணிதாசனுடைய எந்த நூல் சிறப்பு பெற்றதுன்னு சொல்றாங்க? கொடிமுல்லைன்றது சிறப்பு பெற்றதா சொல்றாங்க. யாழினி, புதுச்சேரி அரசு இவர்களை பெருமைப்படுத்தியுள்ளதா அப்பா? அப்பா, ஆமாம். புதுச்சேரி அரசு இவர்கள் இருவரின் நூற்றாண்டு விழாக்களையும் மிகச் சிறப்பாக நடத்தியது. மேலும் ஆண்டுதோறும் பிறந்த நாள் விழாக்களையும் நடத்தி வருகிறது. தமிழக அரசு பாவேந்தர் விருதினை இவர்கள் இருவருக்கும் வழங்கி சிறப்பித்துள்ளது. இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே யார் யாருக்கு? வாணிதாசனுக்கும் புதுவை சிவம், இந்த ரெண்டு பேரும் அவர்களுடைய மாணவர்கள் இல்லையா? இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே வந்துட்டு பாவேந்தர், அதாவது அவருடைய சிறந்த தமிழாசிரியர்களுக்கு விருது கொடுக்குறாங்க இல்லையா, பாரதிதாசனுடைய பெ பாரதிதாசனுடைய பெயரில் அந்த ரெண்டு விருது இவங்களுக்கு கொடுத்து அவங்கள வந்து புதுவை அரசு சிறப்பிச்சிருக்குதுன்னு அவங்க அப்பா சொல்கிறாரு. யாழினி, அப்பா தமிழொலியை பற்றி சொல்லுங்களேன். அப்பா, ஓ சொல்கிறேனே. சீறி அடித்து சுழன்ற அலைகளில் சிக்கிய ஒரு படகாய் தடுமாறி இளைத்து மடிந்த மகாகவி தன் சரிதம் உரைப்பேன் என்று பாரதியாரை பற்றி பாடியவர் கவிஞர் தமிழொலி. யாழினி, இவரின் இயற்பெயர் தமிழொலியா அப்பா? இல்லை இல்லை, இவருக்கு பெற்றோர் வைத்த பெயர் விஜயரங்கம். இவரும் பாரதிதாசனின் மாணவர்தாம். தமிழொலி என்னும் பெயரில் இவர் தம்மை கவிஞராக அறி அறிமுகப்படுத்தி கொண்டார். இவரும் வந்துட்டு தன்னுடைய இயற்பெயரை இல்லாமல் தானாக ஒரு பெயரை வச்சுக்கிட்டு அதில் வந்து இவர் கவிதைகள் வந்து இயற்றியிருக்கிறாரு. யாழினி, இவரது படைப்புகள் பற்றி சொல்லுங்கள் அப்பா. அப்பா, மாணவர் பருவத்திலேயே இவரது தமிழ் பணி தொடங்கிற்று எனலாம். இவரது முற்போக்கான கருத்துகள் பாடலில் எதிரொலித்தனர். கல்லூரி காலத்தில் சிற்பியின் கனவு என்னும் மேடை நாடகத்தை படைத்துள்ளார். இந்த நாடகம்தான் பின்னாளில் வணங்காமுடி வணங்காமுடி என்னும் பெயரில் திரைப்படமாக எடுக்கப்பட்டது. இதில் நடித்தவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். யாழினி, வேறு என்னென்ன நூல்களை எழுதியுள்ளார் அப்பா? அப்பா, வீராயி வீராயி, கவிஞனின் காதல், நிலை பெற்ற சிலை என்னும் குறுங்காவியங்களை படைத்துள்ளார். இந்நூல்களை பற்றிய திறனாய்வு சென்னை வானொலியிலும் திருச்சி வானொலியிலும் ஒளிபரப்பப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இவை மட்டுமன்றி கவிதை தொகுப்பு தொகுப்புகள், குழந்தை பாடல்கள், ஆய்வு நூல்கள், கதைகள், குறுநாவல்கள் முதலியவற்றை படைத்துள்ளார். இவரது விதியோ வீணையோ என்னும் காவியம் சிலப்பதிகாரத்திற்கு பின் தோன்றிய இசை நாடகமாக குறிப்பிடப்படுகிறது. சிலப்பதிகாரத்துக்கு அடுத்த இசை நாடகம்னா தமிழொலி இயற்றிய வீதியோ விதியோ வினையோ வீணையோ என்னும் காவியம். விதியோ வீணையோ என்னும் காவியம் சிலப்பதிகாரத்திற்கு பின் தோன்றிய இசை நாடகமாக கூறப்படுகிறது. பூங்குழலி, இவரது பாடல்கள் பாடநூல்களில் கூட இடம்பெற்றுள்ளதா என் தந்தை கூறியுள்ளார் அப்பா. இடம்பெற்றுள்ளதாக என் தந்தை கூட கூறியுள்ளார் மாமா. அப்பா, ஆமாம் பூங்குழலி, இவரது முன்னும் பின்னும், அணுவின் ஆற்றல் ஆகிய இரண்டு பாடல்கள் தாம் அவை. அவை மட்டுமல்ல, அவரது மாதவி காவியம் என்னும் நூல் கல்லூரி பாடநூலாகவும் வைக்கப்பட்டது இவருக்கு மேலும் பெருமை சேர்க்கிறது. பூங்குழலி, மாமா, இலக்கியங்கள் படைத்தவர்களை பற்றி தெரிந்து கொண்டோம். இலக்கண நூல்கள் எழுதிய சான்றோர்களும் புதுவையில் இருக்கிறார்களா இருந்தார்களா? அப்பா, ஓ, இருந்தார்களே. தமிழில் பிழையின்றி எழுதுவது குறித்து நூல்களை படைத்தவர் இலக்கண சுடர் இரா திருமுருகன். இவர் தனித்தமிழ் பற்றால் சுப்பிரமணியன் என்ற தம் இயற்பெயரை சுப்பிரமணியன் என்ற தம் இயற்பெயரை திருமுருகன் என்று மாற்றி அமைத்து கொண்டார். பூங்குழலி: உடற்கொடை ஈந்தாரே, அவரா மாமா? அப்பா: ஆமாம், அவர்தாம். நூறு சொல்வதெழுதுதல், பதினேழு தமிழ் பாடநூல், ஆய்வு நூல்கள், வரலாற்று நூல்கள், பாவலர் பண்ணை. ஆய்வு நூல்கள், வரலாற்று நூல்கள், பாவலர் பண்ணை, என் தமிழ் இயக்கம் போன்ற பல்வேறு நூல்களை எழுதியுள்ளார். இவரும் சாகித்ய அகாதமி விருது பெற்று விருது பெற்ற மா. லெனின் தங்கப்பாவும் இணைந்து நடத்திய தெளிதமிழ் இதழ் இன்றும் தொடர்ந்து வெளிவந்து கொண்டிருக்கிறது. யாழினி: அப்பா, கேட்கவே மகிழ்வாக இருக்கிறது. பூங்குழலி: மாமா, அண்மையில் மறைந்த எழுத்தாளர் பிரபஞ்சனும் புதுவையில் தோன்றியவர் என்று கேள்விப்பட்டேன், உண்மையா? அப்பா: ஆமாம், இவரும் புதுவைக்காரர்தாம். இவர் தம் எழுத்தால் தாய்நாட்டை போற்றச் செய்தவர். உலகம் போற்றும் உயர்ந்த எழுத்தாளர். எண்ணற்ற சிறுகதைகள் சிறுகதைகள், நாவல்கள், வரலாற்று நூல்களை எழுதியுள்ளார். இவரது வானம் வசப்படும் என்ற நூலுக்கு சாகித்ய அகாதமி விருது கிடைத்துள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். இவரது உடல் புதுவை அரசு மரியாதையுடன் தகனம் செய்யப்பட்டது என்பது தமிழுக்கு கிடைத்த சிறப்பாகும். யாழினி: அப்பப்பா, புதுவை படைப்பாளிகள் பலர் தமிழுக்கு வளம் சேர்த்துள்ளனரே. இவர்கள் தமிழால் இமயம் போல் உயர்ந்து நிற்பவர்கள். பூங்குழலி: ஆமாம் யாழினி, முத்தமிழ் போற்றும் நம் முன்னோர்களை வணங்குவதோடு அவர்களின் நூல்களையும் நாம் தேடி தேடி படிப்போம். அப்பா, உங்கள் எண்ணம் எனக்கு மகிழ்ச்சியை தருகிறது. உங்களின் ஆர்வம் எப்பொழுதும் நல்ல வழிகாட்டியாக அமையும். மேலும் புதுவையில் தமிழ் வளர்த்த அறிஞர்கள் பலர் உள்ளனர். அவர்களை பற்றி வேறொரு நாளில் பேசுவோம். இந்த பாடம் புதுவையில் இருக்கக்கூடிய தமிழ் அறிஞர்கள் பலரை பற்றி நாம் படித்தோம். இது உங்களுக்கு ரொம்ப அறிவை வளர்க்கக்கூடிய ஒரு செய்தியாக அமைஞ்சிருக்கும். என் குழந்தைகளா? சரி, இந்த பாடத்தில் வரக்கூடிய பயிற்சிகள் பார்க்கலாமா?
பொறுத்துக. இப்போ வந்து பாரதிதாசன், தமிழொலி, பாரதியார், வாணிதாசன், திருமுருகன் இவங்க இயற்றின நூல்கள் அந்த பக்கம் இருக்குது. இப்போ நம்ம பாடத்தில் பார்த்தோம் இல்லையா? மீண்டும் ஒரு முறை இந்த பாடத்தை நீங்களும் வாசித்து பாருங்கள். வாசித்து பார்த்துட்டு நீங்கள் இதையே பொருத்தி பாருங்கள். சரிங்களா? அடுத்த வகுப்பில் வேறொரு பகுதியை காணலாம். நன்றி.